விடும், நாங்கள் அடுப்பே பத்த வச்சிருக்க மாட்டோம். நபிகள் நாயகத்துடைய மனைவி சொல்றாங்க, நபிகள் நாயகத்துக்கு வாழ்க்கப்பட்டதால் எங்களுக்கு என்ன கிடைச்சு தெரியுமா? ஒரு மாசமே அடுப்பு எரிச்சிருக்க மாட்டோம், இன்னொரு மாசமும் அடுப்பு எரிச்சிருக்க மாட்டோம், இன்னொரு மாசம் ஒரு 3 மாசம் அடுப்பே பத்த வைக்க மாட்டோம். அப்ப ஒருத்தர் கேட்கிறாரு, அடுப்பே பத்த வைக்காட்டி எப்படி வாழ்ந்தீங்க? திங்கணுமே, அடுப்பு பத்த வைக்கலன்னா எப்படி வாழ்ந்தீங்க? ஆயிஷா நாயகி சொல்றாங்க, இன்னமா ஹுவல் அஸ்வதான், பேரிச்சம்பழமும் தண்ணியும் தான். எங்க அடுப்பு அந்த அளவுக்கு வசதி எங்கள்கிட்ட எங்க இருந்துச்சு? அப்ப இந்த வாழ்க்கையை ஏன் அவர்கள் திருப்தியோடு சகித்துக் கொண்டார்கள்? அவர்கள் இந்த கொள்கையை விட்டுட்டு என்ன வேண்டாலும் செய்யலாம் என்று போயிருந்தால், நபிகள் நாயகம் நம்மகிட்ட ஆட்சி வந்துருச்சு, அதிகாரம் வந்துருச்சு, நம்ம இஷ்டத்துக்கு பூந்து விளையாடலாம் அப்படி நினைத்திருந்தால் 3 மாசம் அடுப்பு பத்தாத நிலைமை இருக்குமா? அப்ப இந்த வறுமை அவர்கள் அசைக்கவே இல்லை, அதை ஒரு கஷ்டமாக நினைக்கவே இல்லை, அதை ஒரு வெட்கப்படவும் இல்லை. இல்லைன்னு சொன்னா நம்ம வெட்கப்படுவோமே, சாப்பிடலன்னு சொல்ல வெட்கப்படுவோமே, வெட்கப்படவும் இல்லை. அதை மன மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு அவர்கள் சகித்துக் கொண்ட காட்சியை பார்க்கிறோம். ஆயிஷா நாயகி சொல்கிறார்கள், மாறா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்குலன் கத்து, சல்லடையில் சலித்த மாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூஸ் பண்ணது இல்ல. மாவு இருக்குதுல, இந்த காலத்திலேயாவது சல்லடையில சலிக்காமல் நம்ம வந்து மாவை யூஸ் பண்ணலாம். ஏன்? பட்டு மாதிரி அரைக்கக்கூடிய மிஷின்கள்லாம் வந்துருச்சு. அந்த காலத்துல மாவு அரைக்க இந்த மிஷின்லாம் இருந்துச்சா? இல்ல. அந்த காலத்துல என்ன, வீட்டுல திருகைட்டு வச்சிருப்பாங்க, அதுல கொண்டு போய் கோதுமையை போடுவாங்க, ரெண்டு சுத்து சுத்துவாங்க. அது வந்து பட்டு மாதிரிலாம் அரைக்கிறதுக்கு தெரியாது, முடியாது, உடையும், குறுநல் மாதிரி என்ன செய்யும், உடையும், அவ்வளவுதான் அந்த மிஷினுக்கு முடியும். இதை வந்து சலிக்காம உள்ள இறக்க இயலுமா? முடியாது. இந்த மாவை குழைச்சி உருட்டி சாப்பிட்டுக்குருவோம். இது அகில உலக சக்கரவர்த்தியுடைய நிலைமைங்க. இது பெரிய மாபெரும் வல்லரசுக்கு அதிபராக இருந்தார அவர் வீட்டு நிலைமை இது. இந்த வறுமை உங்களுடைய யாருக்காவது இருக்குதா? இல்ல. ஒரே ஒரு ஆள் இப்படி வறுமையில் இருக்கணும்னு சொல்லுங்க பாப்போம். ஒரு ஆடைக்கு மறு ஆடை இல்லை. யாருக்கு? நபிகள் நாயகம். அப்ப என்ன நீங்க நினைக்கணும்? இந்த உலகத்தில் எவ்வளவு கஷ்டம் வரட்டுமே நான் சகித்துக் கொள்வேன். நான் படைக்கப்பட்ட இந்த உலகத்துக்காக இல்லை, அங்கே நல்லா இருப்பதற்காக. வறுமை வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் புள்ள இல்லாட்டாலும் இருக்கிற புள்ள தொலைஞ்சு போனாலும் தருதலையா போனாலும் புருஷன் கைவிட்டாலும் பொண்டாட்டி கைவிட்டாலும் தாய் தகப்பன் துரோகம் செஞ்சாலும் நான் கலங்க மாட்டேன். நான் நானாகத்தான் இருப்பேன், நான் நல்லவனாகத்தான் இருப்பேன். அதில் வர்ற எவ்வளவு கஷ்டத்தையும் சகித்துக் கொள்வேன். அங்கே நான் நல்லவனாக இருக்க வேண்டும். இறைவன் முன்னால் நிறுத்தப்படும் பொழுது குற்றமற்றவனாக பாவமற்றவனாக நான் அங்கு போய் நிக்கணும்னு நினைக்கணும். அதுக்குத்தான் அவர்களுடைய வாழ்க்கை உதாரணமா எடுத்து காட்டுறோம். நபிகள் நாயகத்துடைய மனைவியுடைய வாழ்க்கை சல்லடையை நாங்கள் பயன்படுத்தியது இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல பாருங்க எந்த அளவுக்கு அவங்களுடைய நிலைமை.
வீட்டுல தொழுவாங்க இரவு நேரத்துல. வீடுனா என்ன, அரண்மனையா? இல்ல, 10க்கு 10 கூட இல்லாத ஒரு சின்ன ஒரு குடிசை. அதுல அவர்கள் தொழும் பொழுது மனைவி படுத்து கிடப்பாங்களா? அவங்க படுத்து கிடப்பது தொழுவதற்கு இடைஞ்சலா இருக்கும், சின்ன இடமா இருக்கனால. பெரிய இடமா இருந்தா மனைவி ஒரு பக்கம் படுக்க வச்சுப்புட்டு அவங்க ஒரு பக்கத்துல போய் தொழுவலாம். அப்ப தொழும் போது நெத்தியை கொண்டு தரையில வைக்கும் பொழுது மனைவியுடைய காலில் தான் வைக்கணும், அந்த அளவுக்கு சின்ன இடம். அப்ப நெத்தியை நிலத்துல வைக்கணும்னு தொழுவும் போது சஜிதா செய்யும் பொழுது அப்ப விரலை கொண்டு போய் ஆயிஷா நாய் காலில் குத்துவாங்க. ஆயிஷா நாயகி மனைவி காலை மடக்கி கொள்வார்கள். அந்த இடத்துல நபிகள் நாயகம் வந்து சஜிதா செய்வாங்க. அப்ப அதை பத்தி ஒருத்தர் கேட்கிறாரு, இது ஏன் விரல்ல கொண்டு குத்தணும்? சஜிதா செய்ய வரும்போது நீங்களா மடக்கிற வேண்டியதானே? சஜிதா செய்ய வரும்போது தெரியுமா இல்லையா? அப்ப நெத்தி வரும்போது காலை மடக்கிற வேண்டியதானே, அது ஏன் விரல்னால குத்தணும்? ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ஒல் புயூத்து இதன் லைஸ ஃபீஹா மிஸ்பாஹுன். அந்த காலத்துல எங்க வீடுகளுக்கு விளக்கு கிடையாது. புரியுதா உங்களுக்கு? என்ன விளக்கு? 1000 வாட் பல்பா? என்ன விளக்கு கிடையாது. ஒரு சிட்டியில கொஞ்சம் எண்ணெயை ஊத்தி ஒரு திரியை போட்டு நாலனா கூட பெறாது. இந்த விளக்கு இல்லை. யாருக்கு? ஒரு மாபெரும் வல்லரசுடைய அதிபருடைய வீட்டில அவருடைய குடிசையில விளக்கு இல்லை. இப்ப எதனால் இதை சகித்துக் கொண்டார்கள்? இந்த வாழ்க்கையை அவர்கள் எப்படி பொறுத்துக் கொண்டார்கள்? இந்த வாழ்க்கையிலும் அவர்கள் எப்படி நல்லவர்களாக வாழ்ந்தார்கள்? எதனால வாழ்ந்தாங்க? சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப நம்ம இந்த உலகத்துல படைக்கப்பட்டிருப்பது இங்கே சொகுசா வாழ்வதற்கு இல்ல. அப்படி இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதரை அப்படி அல்லாஹ் ஆக்கியிருப்பான், அவரு அரண்மனையில வாழ வச்சிருப்பான். இவ்வளவு கஷ்டத்தையும் சகித்துக் கொண்டார்களே, அதுக்கு நம்ம தயாராகிவிட்டால் நீங்க Islam த்தை தனியா சொல்லணுமா? அந்த மாதிரி வாழ்ந்து பாருங்க. நேர்மையா, உண்மையா, ஒழுக்கமா, பண்பாடா வாழ்ந்து பார்த்தா அதனுடைய நிலைமையே வேற. அப்ப இந்த மாதிரியான ஒரு நிலைமையைத்தான் ஒவ்வொரு நபிகள் நாயகத்துக்கு மட்டுமில்ல, யாருடைய உள்ளத்திலே ஈமான் நுழைந்து விடுகிறதோ, யாருடைய உள்ளத்திலே இறைவனை பற்றிய அச்சம் நுழைந்து விடுகிறதோ, அவர்கள் அனைவருமே ஒவ்வொரு காலகட்டத்திலும் இது போன்றுதான் இருந்திருக்கிறார்கள். இதுக்கு சான்றாக பாருங்க, நம்ம எல்லாம் Islam இருக்கிறோம். நீங்கள நேற்று Islam த்துக்கு வந்த ஆட்களா? போன வாரம் தான் Islam த்துக்கு வந்தீங்களா? வேணா 10 பேர் இப்படி இருக்கலாம் வந்திருக்கக்கூடியவர்கள். நம்ம எல்லாரும் யாரு? நம்ம அப்ப முஸ்லீமு, பாட்ட முஸ்லீமு, முப்பாட்ட முஸ்லீம்னு சொல்லி தலைமுறை தலைமுறையா முஸ்லீமா இருக்கிறோம். 20 வருஷம் 25 வருஷம் Islam த்துல இருக்கிறோம். 18 வருஷமா முஸ்லீமா வளர்க்கப்பட்டிருக்கிறோம். 35 வருஷமா முஸ்லீமா வாழ்ந்திருக்கிறோம். இப்படியான பாரம்பரியம் உள்ளவர்கள் நம்ம. இறைவனுடைய ஈமான் ஒழுங்கா நுழைஞ்சிருந்தால் நம்மள்ட்ட 35 வருஷம் ஈமான் செய்யாத வேலையை ஒரு செகண்ட்ல செய்யும். அதுக்கு சான்றாக அல்லாஹ் Quran ல சில சம்பவங்கள் நமக்கு எடுத்து காட்டுகிறான். என்ன எடுத்து காட்டுறான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு முன்னால் மூசா என்கிற ஒரு நபியை, மூசா நபியை அல்லாஹ் அனுப்புறான். யாரிடத்தில் அனுப்புறான்? ஃபிரௌன் என்ற கொடியவனை திருத்துவதற்காக வேண்டி மூசாங்கிற ஒரு இறை தூதரை அல்லாஹ் அனுப்புகிறான். அவங்க போய் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இறைவனை பற்றியும் மறுமையை பற்றியும் அவனுக்கு எடுத்து சொல்கிறார்கள். மூசா நபி சொல்லுகிறார்கள். அவன் எந்த மாதிரி கொள்கை உள்ளவன் என்று கேட்டா, நான் தான் கடவுள்னு சொல்லக்கூடியவன். ஃபிரௌன்கிறவன் யாரு? நான் தான் கடவுள், அன ரப்புக்கும் அலா, கடவுளே நான் தான் சொல்றான். மக்கள் எல்லாம் அவனை வணங்க வேண்டும் என்று வற்புறுத்துகிறான். அப்ப நான் தான் கடவுள்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னன்ட்ட போய் நீ கடவுள் இல்ல. ஏன்னா கடவுளுக்குன்னு சில இலக்கணம் இருக்குதுல்ல. கடவுள்னு சொன்னா என்ன செய்யக்கூடாது? சாப்பிடக்கூடாது, நீ சாப்பிடுற. கடவுள்னா தூங்கக்கூடாது, நீ தூங்குற. கடவுள்னா பொண்டாட்டி புடையில வாழக்கூடாது, நீ வாழ்ற. கடவுள்னா முதுமை அடையக்கூடாது, நீ அடைகிற. கடவுள்னா நோய்வாய்ப்படக்கூடாது, நீ நோய்வாய்ப்படுற. கடவுள்னா கவலைப்படக்கூடாது, நீ கவலைப்படுற. கடவுள்னா கடவுளை யாரும் பாதுகாக்க கூடாது, உன்னை வந்து இவ்வளவு பேர் மக்கள் ராணுவம் உன்னை பாதுகாக்க வேண்டி இருக்கிறது, நீ கடவுளா என்று மூசா நபி அவர்கள் தன்னை கடவுள் என்று வாதித்தவன்ட்ட போய் நீ கடவுள் இல்ல. யார் கடவுளே? உனக்கு இந்த எகிப்தை விட்டா வேற என்ன உனக்கு தெரியாது, இதை தாண்டி எவ்வளவு உலகம் இருக்குடா, அதை ஒருத்தன் படைச்சிருப்பான்ல, இந்த சூரியனை ஒருத்தன் படைச்சிருப்பான்ல, சந்திரனை படைச்சிருப்பான்ல, கோள்களை படைச்சிருப்பான்ல, காத்தை படைச்சிருக்கிறான்ல, மழையை தர்றான்ல, பயிர் பச்சைகளை முளைக்க செய்யறான்ல, அவன் தான்டா கடவுள், நீ எப்படா கடவுள் என்று மூசா நபி அவர்கள் அறிவுபூர்வமான முறையில அவனுக்கு கடவுளை பத்தி சொல்றாங்க. அவன் ஏத்துக்கிறவானா? கடவுள்னு சொல்லி அவ்வளவு அந்தஸ்தையும் சொகுசையும் அனுபவித்தவனுக்கு